வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது the open mic. இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான, கொஞ்சம் ம், சர்ச்சையான விஷயத்தை பார்க்க போறோம்.
ஆமா.
நீங்க பகிர்ந்துகிட்ட சில தகவல்கள் அடிப்படையில இது வந்து Pedro Pascal அப்புறம் J.K. Rowling இவங்களுக்கு நடுவுல நடந்த ஒரு விஷயம். அதுக்கு காரணம் யூகே உச்ச நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பு.
ஆமா, இந்த மூணு விஷயங்களையும் தொடர்பு படுத்தி பார்க்கணும்.
முதல்ல அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுது, அதுல இருந்து ஆரம்பிக்கலாமா?
சரி, அந்த தீர்ப்பு வந்து யூகேல இருக்கிற சமத்துவ சட்டம், அதாவது ஈக்குவாலிட்டி ஆக்ட், அதுக்கு கீழே பெண் அப்படிங்கிற வார்த்தையோட சட்டபூர்வமான வரையறை வந்து ஒருத்தரோட உயிரியல் பாலினத்தை அடிப்படையாக கொண்டதுதான்னு உறுதிப்படுத்துச்சு.
ஓ, அப்படியா?
ஆமா. இதோட நோக்கம் என்னன்னா, பெண்களுக்கான பிரத்யேகமான இடங்கள் இருக்கு இல்லையா, தங்குமிடங்கள், கழிப்பறைகள், ஏன் விளையாட்டு போட்டிகள் கூட.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி இடங்களோட தன்மைய பாதுகாக்கிறது தான். இது வந்து திருநங்கைகளோட அடையாளத்தை மறுக்கிறதா அர்த்தம் இல்ல. ஆனா புரியுது, சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏன் உயிரியல் பாலினத்தை வச்சு உருவாக்கினாங்க அப்படிங்கறத அங்கீகரிக்கிற மாதிரி இருக்குது.
ம் சரி, ஆனா இதுக்கு Pedro Pascal ஏன் இவ்ளோ கடுமையா எதிர்வினையாற்றினார்? J.K. Rowling அவர் வந்து கொடூரமானவர், தோல்வியுற்றவர் அப்படின்னு சொன்னது கொஞ்சம் அதிகப்படியோன்னு தோணுச்சு.
ம் அது வந்து ஒரு பார்வை என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு கிட்டத்தட்ட பத்து மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல.
ஆமா, பெரிய எண்ணிக்கை.
அவங்களோட கைத்தட்டலுக்காக இப்படி செஞ்சிருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா அப்படி செய்யறது மூலமா இந்த தீர்ப்பு ஏன் சில பெண்களுக்கு முக்கியமா பாதுகாப்பு காரணங்களுக்காக முக்கியமா படுதுங்கிற அந்த ஆழமான விவாதத்தை அவர் தவிர்க்கிறாருன்னு சொல்லப்படுது.
ஆமா, அந்த சிக்கலான விஷயத்தை இது மேலோட்டமா ஆக்கிடுது இல்லையா?
சரியா சொன்னீங்க. நீதிமன்றத்தோட முடிவு சில நேரங்கள்ல சித்தாந்தங்களை விட உயிரியல் உண்மைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்குன்னு காட்டுது. உதாரணமா வீட்டு வன்முறையால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான தங்குமிடங்கள், இல்லனா சிறைச்சாலைகள் மாதிரி இடங்கள்ல உடல் ரீதியான வேறுபாடுகள் முக்கியமா பார்க்கப்படுது.
ஆமா.
அதுக்கான காரணத்தை இந்த தீர்ப்பு மறுபடியும் உறுதி செய்யுது.
இது விளையாட்டுத் துறையிலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லையா? நீங்க அனுப்புன குறிப்புகள்ல Lia Thomas பத்தியும் லாரல் ஹப்பார்ட் பத்தியும் இருந்துச்சு.
ஆமா, நீச்சல் வீராங்கனை Lia Thomas, அப்புறம் பளுதூக்கும் வீராங்கனை லாரல் ஹப்பார். இவங்க ரெண்டு பேருமே திருநங்கைகள். அவங்களோட வெற்றிகள் வந்து ஒரு விவாதத்தை கிளப்பிச்சு.
என்ன விவாதம் அது?
அதாவது ஹார்மோன் சிகிச்சை எடுத்துக்கிட்ட பிறகும் கூட ஆண் பருவ வயதில் கிடைத்த சில உடல் ரீதியான அனுகூலங்கள், உதாரணமா தசை அடர்த்தி, எலும்பு அமைப்பு, இதெல்லாம் தொடரலாம்னு சில ஆய்வுகள் சொல்லுது.
ஓ, அறிவியல் ரீதியா சொல்றீங்களா?
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்போர்ட்ஸ் மெடிசன்ங்கிற இதழ்ல ஒரு ஆய்வு வந்ததா உங்க குறிப்புகள் சொல்லுது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, டெஸ்டோஸ்டிரோன் அளவு குறைச்சாலும் பல வருஷமா ஆண் பருவ வயது தந்த சில கட்டமைப்பு அனுகூலங்கள் முழுசா மாறாதுன்னு சொல்றாங்க.
ம்.
இது நியாயமான போட்டி பத்தின கேள்வியை எழுப்புது. ரெய்லி கெயின்ஸ் மாதிரி நீச்சல் வீராங்கனைகள் இதை பத்தி பேசியிருக்காங்க இல்ல?
ஆமா, அவங்க சமமற்ற போட்டி நிலைமை பத்தி குரல் கொடுத்திருக்காங்க. இந்த அறிவியல் பின்னணியில பார்க்கும்போது பாஸ்கலோட தாக்குதல் வந்து பெண்களோட பாதுகாப்புக்காகவும் சமவாய்ப்புக்காகவும் போராடின பலரோட அனுபவங்களை கொஞ்சம் எளிதா புறக்கணிக்கிற மாதிரி தோணலாம்.
நிஜ வாழ்க்கையில இதுக்கு உதாரணங்கள் இருக்கா?
கலிபோர்னியாவுல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு கொள்கை கொண்டு வந்தாங்க. அதன்படி திருநங்கைகளை பெண்கள் சிறைகள்ல அனுமதிச்சாங்க. அதுக்கப்புறம் சில தாக்குதல்கள் நடந்ததா சொல்லப்படுது. இந்த மாதிரி நிஜ உலக விளைவுகளையும் பாஸ்கலோட கருத்து கணக்குல எடுக்கலன்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
அப்போ இந்த சூழல்ல J.K. Rowling அந்த தீர்ப்பை கொண்டாடினதை எப்படி பாக்குறது? அவர் யாரையும் புண்படுத்தணும்னு நினைக்கலையா?
சொல்லப்போனா உங்க மூலங்கள் சொல்ற மாதிரி அவரோட கொண்டாட்டம் வந்து வெறுப்ப காட்டுறதுக்காக இல்ல. மாறா உயிரியல் பாலினம் முக்கியம்னு நினைக்கிற பெண்களுக்கு, குறிப்பா பாதுகாப்பு, நியாயமான போட்டி பத்தி கவலைப்படுறவங்களுக்கு கிடைச்ச ஒரு சட்ட அங்கீகாரத்தோட வெளிப்பாடா பார்க்கப்படுது.
உதாரணத்துக்கு கலிபோர்னியா சிறைகள்ல திருநங்கை பெண்களால மற்ற பெண்கள் தாக்கப்பட்டதா சொல்ற சம்பவங்களை இந்த குறிப்பு சுட்டிக்காட்டுது. இந்த மாதிரி பாதுகாப்பு காரணங்களுக்காக போராடினவங்களோட குரலை அவர் புறக்கணிச்சிட்டாரோன்னு கேக்குது.
இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா, பிரபலங்களோட உணர்ச்சிகரமான கருத்துக்களை மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னால் இருக்கிற ஆதாரங்கள், சிக்கலான உண்மைகள் இதையெல்லாம் ஆராயணும்.
உண்மைதான்.
யூகே உச்சநீதிமன்றம் மாதிரி அமைப்புகள் சில சமயம் பாப்புலரா இல்லனாலும் சட்டத்தின் அடிப்படையிலான உண்மையை நிலைநிறுத்தும் போது அதோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கைத்தட்டலுக்காக உண்மையை விட்டு கொடுக்கலாமா, இல்ல கஷ்டமா இருந்தாலும் சரியானதை சொல்லலாமாங்கிற ஒரு கேள்வி எது எழுப்புது.
நிச்சயமா.
நாம பார்த்த இந்த மூலங்கள் ஒரு சிக்கலான சமூக பிரச்சனையோட பல பக்கங்களும் நமக்கு காட்டுது. தனிநபர் அடையாளம், சட்ட பாதுகாப்பு, அறிவியல் உண்மைகள், பொது விவாதம்னு நிறைய இருக்கு.
ஆமா, ஒரு தரப்போட உரிமையும் பாதுகாப்பும் இன்னொரு தரப்போட மோதுற மாதிரி தோன்ற இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு சமநிலையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான்.
உண்மைதான். இந்த மாதிரி விவாதங்கள்ல உணர்ச்சிகளை தாண்டி ஒவ்வொரு பார்வையோட நியாயங்களையும் அதோட விளைவுகளையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நாம இந்த மூலங்களை அலசினது மூலமா இந்த பல அடுக்குதல் கொண்ட விவாதத்தை கொஞ்சம் தொட்டு பார்த்திருக்கோம். இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த சட்ட போராட்டத்திலையும் சமூக விவாதத்திலையும் தனிநபர் உணர்வுகளுக்கும் காலங்காலமா இருக்கிற சமூக கட்டமைப்புகளோட பாதுகாப்பு தேவைகளுக்கும் நடுவுல சரியான சமநிலையை எங்க கண்டுபிடிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நிகழ்ச்சி கேட்டதுக்கு நன்றி. உங்களோட கருத்துக்களை the open mic podcasts at Gmail dot காம்க்கு அனுப்புங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.